ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று கிரக பெயர்ச்சியும் ஏன் சார் ஒரே வீடியோ தொகுப்பில் சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, இந்த மூன்று கிரக பயிற்சியுமே இந்த ஆண்டில் நடந்த கிரக பயிற்சி ஒட்டிய காலகட்டத்திலே நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இதை தனித்தனியாக சொன்னேன் அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு ராகு கேது பயிற்சி சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். அதே ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி சிறப்பு இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பேன். சனி பயிற்சி நியூட்ரலாக இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அப்போ எதை நம்புறது? இந்த வருட காலகட்டத்தில் மூன்று கிரக பயிற்சி நடந்திருக்கு, இதில் நம்ம ஒரு மாதிரியான கருத்துக்களும் மற்ற வீடியோ தொகுப்பில் வேறு மாதிரியான கருத்துக்களும் சொல்கிறாங்களே அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் வரக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்தினாலே பொறுத்திருந்து மூன்று கிரக பயிற்சிக்கும் ஒரே வீடியோ தொகுப்பாக கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது குரு பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு இது நாள் வரலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயணிக்க போகிறார். அப்போ அதாவது ரிஷப வீட்டிலிருந்து மிதுன வீட்டுக்கு பயிற்சி அடைய போகிறார். வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டமும் ஒரு வருட காலம் மட்டும் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடம் தொடர்பு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ எட்டாம் இடத்துக்கு தொடர்பு வர்றது ஒரு அளவுக்கு யோகம் தானா அப்படின்றது கேட்டிங்கனாக்கா அந்த அளவுக்கு யோகம் இல்லை அப்படின்றதான் விதி. அப்போ யோகம் இல்லை அப்படின்னாலும் கூட எந்த நேர காலகட்டத்தில் எதை மாதிரி இருந்த ஒரு வருடத்தில் எல்லாமே ஒரு வருடம் முழுக்கவே பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு கிடையாதுங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நல்லதும் நடக்கும் கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இதுக்கு தான் அதிசாரம் அப்படின்றது உண்டு, வக்ரம் அப்படின்றது உண்டு. இதெல்லாம் உணர்ந்து தான் பலன்களை பார்க்கணும். அப்போ ஒரு வருடம் முழுக்கவே இதுக்கு கெட்டது தான் நடக்க போகுது அப்படின்றது சொல்லக்கூடாதுன்றனால இந்த குரு பயிற்சி பலன்களையே நான் மூன்றாக பிரித்து கொடுக்கலாம்னு நினைக்க நினைக்க இருக்கிறேன். அப்போ மூன்றாக பிரித்து கொடுக்கும் போது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி காலகட்டம் வரலும் இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணிக்க போறார். அப்போ எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஓரளவு புனிதமும் படுத்துவார். அந்த நேரத்தில் கவனமும் தேவை அப்படின்றீங்க. அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால கொஞ்சம் நட்டம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடாது, உத்தியோகம் பார்க்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடு கையெழுத்து போடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதனால வருகின்ற அக்டோ வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி காலகட்டம் வரலும் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பாக செய்யாமல் இருங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்துக்கலான்றீங்க. அதே வேளையில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிங்க, இது அதிசாரமாக இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி பயிற்சி அடைய போகிறார். அப்போ இந்த குரு பயிற்சி காலகட்டங்கள் அதிசாரமாக பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. அப்போ ஒரு வருட காலகட்டத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால நட்டம் அவமானம் விரயத்தை சந்திக்க போறீங்கன்ற மாதிரி பயமுறுத்தி இருப்பாங்க. நீங்கள் யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை.
கண்டிப்பாக இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ஒரு ரெண்டரை மாத காலகட்டங்களானது குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள். அப்போ இந்த குரு பகவான் அந்த நேர காலகட்டத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சபலம் பெறுவார். அதான் ஐந்தாம் அதிபதி தனக்கு ஒன்பதாம் இடம் போத்துல போயிட்டு உச்சபலம் பெற்று உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கும், தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும், குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷமும், எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஐந்து வரலும் இருக்குங்க. இந்த ரெண்டரை மாத காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த நேரத்தை பார்த்து நீங்கள் க சரியாக காய் நகர்த்துனீங்கன்னா அந்த நேர காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீங்கன்றீங்க. அந்த நேரத்தில் தொழிலானது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரலும் அதிசாரத்தில் வந்த இந்த குரு பகவான் திரும்ப பின்னோக்கி எட்டாம் இடத்துக்கு நோக்கி போவார். அந்த நேரத்தில் புதுசாக எதுவும் தொடங்காமல் தன்னோட வேலை உண்டு தம் பொழப்புண்டுன்ற மாதிரி அமைதியாக இருக்கணும். வம்பு வழக்கில் சந்திக்கக்கூடாது. சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அடக்கி காத்து இருக்கிறது தான் சிறப்பாக இருக்குன்றீங்க. அப்போ இந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் வர இருக்காரே சார், இதில் பெரிய லெவலில் அதிகபட்சம் ஒரு ரெண்டரை மாதம் போச்சுன்னா ஒரு ஒன்பதரை மாத காலகட்டங்களானது கொஞ்சம் பேடான காலகட்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் எதுவும் கிடையாதா? அந்த நேரத்தில் செய்தால் ஏதாவது பாதிப்புகள் எதுவும் குறையுமானாக்கா குரு பகவான் அப்படின்னாவே அந்தணர்கள், ஆசிரியர்கள், இந்த குருமார்கள், இந்த ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், இவங்க எல்லாமே அந்த குருவுக்கு நிகரான நபர்கள். அப்போ இவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, அவங்களோட மனசு புண்படாமல் இருக்கிறது, இது ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக நீங்கள் படித்த ஆசிரியர்கள், வெகு காலமாக படிச்சிருப்பீங்க இல்லைங்களா, படித்த ஆசிரியர்களை நல்ல உங்கள உங்களோட வாழ்க்கையில் வளம் பெறணும், உங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு ஆசிரியர்களை அனுப்பி அவங்கக்கிட்ட ஒரு தீட்சை பெற்றுட்டு வந்தாவே இந்த குரு பகவானோட வரக்கூடிய தோஷங்கள் குறையுன்றீங்க. அப்போ தோஷங்கள் இல்லாமல் இருந்தாவே பெரிய அளவில் பாதிப்பை தர முடியாது. அப்போ எட்டாம் இடத்துல இருக்கனால நட்டம் அவமான விரயத்தை சந்திக்கக்கூடாதுன்ற நோக்கத்தோட இந்த குரு பயிற்சி கா காலகட்டத்தில் மே மாதம் பதினான்காம் தேதி பிறகு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ உங்கள் ஒரு குருநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. அடுத்ததாக சனி பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். சனி பகவானானது உங்கள் ராசிக்கு இதனால் வரலும் சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்துல இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியானார். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு சனி இருக்காரே, இது யோகம் தானாக்கா பெரிய லெவலில் இது யோகம் கிடையாது. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் ப பங்காளி உறவுகளில் சண்டைகள் ஏற்படலாம். பங்காளி உறவுகளில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா இந்த நேர காலங்களில் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பிரிக்காமல் இருக்கிறதா ஒரு விசேஷமாக இருக்கும். ஒருவேளை அண்ணன் தம்பி உறவுகள் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பிரிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறாங்கனாக்கா கண்டிப்பாக எனக்குன்ற இடத்த நீங்கள் விட்டுட்டு நீங்கள் பிரிச்சுட்டு போங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்க முடியாது. இல்லையேல் அதனால கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களோட குழந்தையின் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துங்க. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தையும் குறிக்கும். அப்போ ஒருவேளை யாராவது கன்சீவா கன்சீவாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கரெக்டாக செக்கப் போய் பார்த்துக்கிறது, உங்களோட உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கிறது, நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, கரெக்டாக டேப்லெட் எடுக்கிறது, இந்த வேலைகளை கரெக்டாக இருந்துக்கணும். இல்லையே அதனால ஒரு சில பாதிப்புகளும் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருந்துக்குங்க. இந்த குழந்தைக்கு குழந்தைகளுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னா இதுக்குமே குரு பகவான் தாங்க. குரு பகவானோட அமைப்புனாக்கா ஆசிரியர்கள், அந்தணர்கள், குருமார்கள், குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்வதன் விளைவாக பாதிப்புலேருந்து மீ மீள முடியுன்றீங்க. அப்போ சனி பகவானால் பெரிய லெவலில் தோஷங்கள் கிடையாது. கொஞ்சம் கவனக்குறைவுகளாக இருந்தால் அதுவுமே பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து குழந்தைகளுக்கு லட்டு வாங்கி தானமாக கொடுக்கறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இதனால் வரலும் ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் வருகின்ற மா மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. அப்போ மீனத்தில் இருந்த ராகு பகவான் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு வரதுனால நான்கா ராகு கேது மட்டும் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்தை அந்த இடத்தின் பலன்களை இது முழுக்க செய்துட்டு போகுன்றீங்க. அப்போ நான்காம் இடம் வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ நான்காம் இடத்துல இருந்து இந்த ராகு பகவான் இருந்து தசையை நடத்தினால இந்த காலகட்டத்தில் அழியா சொத்துக்கள் வாங்கி வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். தாய்க்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பு மேலே ஒரு அக்கறை எடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடன் வாங்கி லோன் பெற்று வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உண்டு விதிங்க. அதனால் வீடு கட்டணும்னு நினச்சின்னா இந்த நேர காலகட்டத்தில் அடுத்த ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு இந்த விதிகளானதற்கு பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அதே போல் பத்தாம் இடத்துக்கு இந்த கேது பகவான் இருக்கிறது தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அந்த தொழிலுக்கு நீதிக்கு நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருந்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதுன்ற விதிங்க. அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது பார்க்க முடியுன்றீங்க. மற்ற விதத்தில் பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கே ராகு கே இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இந்த மூணையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாகவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட ஆரம்பிங்க. குருமார்களையும் அந்த அந்தணர்கள், ஆசிரியர்கள் இவங்களை வந்து அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.